கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் உயிர் அமைப்பு இணைந்து உயிர் சாலை பாதுகாப்பு என்னும் ஹேக்கத்தான் நிகழ்ச்சியை கோவையில் துவங்கியது. இதனை தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் உயிர் அமைப்பினர் இணைந்து உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் நிகழ்வை தமிழக அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு கோவையில் சாலை பாதுகாப்பு மற்றும் மாதிரி நகர திட்டத்தின் ஒரு பகுதியாக முன்னெடுத்துள்ளது. இந்த ஹேக்கத்தான் படைப்பாற்றல் மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் சாலை பாதுகாப்பில் புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வரும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டது. உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் நடைபெற்றது. இதனை தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனை அனைவரது மத்தியிலும் பேசியவர் கூறியதாவது: இந்த ஹேக்கத்தான் நிகழ்ச்சி மூலமாக சாலை பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள ஏதுவான புதுமையான யோசனைகளை ஊக்குவித்தல், சாலை விதிகளை செயல்படுத்த எளிமையான நடைமுறையில் சாத்தியமான தீர்வுகளை கண்டறிதல், செலவு குறைவாகவும் அதிக பொருளாதார பலன்களை தரும் தீர்வுகளை முன்னிலைப்படுத்துதல், தீர்வுகளை மிகவும் விரைவாக சோதித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருதல் உள்ளிட்ட பல புதுமைகள் இந்த ஹேக்கத்தான் மூலமாக நமக்கு கிடைக்கும். மேலும் கோவை மாநகரில் தொடர்புடைய உள்ளூர் சாலை பாதுகாப்பு சவால்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப அடிப்படையிலான புதுமை, சமூக அடிப்படையிலான தீர்வுகள், ட்ரோன் தொழில்நுட்ப பயன்பாடு மற்றும் விளையாட்டு ரீதியான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஆகிய தலைப்புகளில் கவனம் செலுத்தி நடைமுறையில் சாத்தியமான தீர்வுகளை உருவாக்குவதற்கு பங்கேற்பாளர்களை ஊக்குவிக்கிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மேற்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார், கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணசுந்தர், போக்குவரத்து ஆணையர் அழகரசு, உயிர் அமைப்பின் அறங்காவலர் மலர்விழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாவட்டத்திற்கு அரசு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சாலைகளை புதுப்பிப்பதற்காக இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை வழங்கி அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கூடுதலான ஒரு சிறப்பு செய்தி, காந்திபுரம் பேருந்து நிலையத்தை புதுப்பிப்பதற்கு முப்பது கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதேபோல் சக்தி ரோடு சாலையை அகலப்படுத்துவதற்காக ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
இந்த இரண்டு பணிகளுக்காக ஏறத்தாழ எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் கோவை மாவட்டத்திற்கு, கோவை மாநகராட்சியினுடைய இந்த வளர்ச்சிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதிகளை கொடுத்து தொடர்ந்து கோவை மாநகராட்சியினுடைய, கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு பல்வேறு திட்டப்பணிகளை கொடுத்து மற்ற மாநகராட்சிகளை விட கோவை மாநகராட்சி சிறந்து விளங்க வேண்டும் என்ற முனைப்போடு இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தொடர்ந்து நிதிகளை வழங்கி வருகின்றார்கள், திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். எனவே இன்னும் பல திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழங்க தயாராக இருக்கின்றார்கள். இந்த இருநூறு இருநூறு கோடி ரூபாய்க்கு சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவடைந்தவுடன் கூடுதலாக சாலை அமைக்கப்படுகின்ற பணிகளுக்கு நிதிகள் தேவைப்பட்டாலும் அதற்கும் வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
அதானியை வந்து முதலமைச்சருடைய மருமகன் சந்திச்சிருக்கிறார், இதை மறுக்க முடியுமா? அதற்கான ஆதாரங்களை வெளியிட தயார்னு சொல்றாரு.
சில பேர்த்துக்கு ஊரில் வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊரில் வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளாக நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிக்கை தொலைக்காட்சியெல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் எதாவது நீங்கள் திரும்பி பார்க்கணும்ல, அதுக்காக சில கருத்துக்களை போகிற போக்கில் சில கருத்துக்கள் சொல்லிட்டு போகிறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்குது, எங்களுக்கும் வேலை இருக்குது. அரசு நிர்வாகம் செம்மையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. பலவிதமான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்டந்தோறும் முதலமைச்சர்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்திகளை வெளியிடும்போது சில பத்திரிகையாளர் கேள்வி கேட்கலாம், வேறு எந்த மாநிலங்களும் இது மாதிரிலாம் இல்லையா, வேறு எதுவும் கேட்கறது இல்லையே.